ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் கொண்டு வந்துள்ளேன். உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் ஒருவர் மிக முக்கியமான ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றார். அந்த வேண்டுதலுக்கு நீ தகுதியானவளா? நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். நான் எதற்காக சரி என்று சொன்னேன்? இது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா? இப்படி உனக்காக வேண்டுதல் வைப்பது யார்? அவர்களை உன்னை அழிக்க முயற்சி செய்கிறார்களா என்பதனை இந்த நேரத்தில் இந்த varahi அம்மா உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒருவேளை உன்னை அழிக்க நினைப்பவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் இதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது, என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. பல பிரச்சனைகள், பல உண்மைகள் உன் வாழ்க்கையில் அங்கே மூடி கிடக்கின்றது. இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ, இப்படி இவை எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இந்த அம்மா உனக்கு எப்படிப்பட்ட ஒரு செய்தியையும் சென்று கொண்டு வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. நீ என் குழந்தையினுடைய மனநிலை, என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலை என்று இவை எல்லாமே எந்த அளவிற்கு உன்னை சோதனைக்கு நிற்க வைத்திருக்கின்றது என்பதனை உன் அறிவு எப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்காக ஒருவர் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறாய் அல்லது உன்னை பற்றி என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என்றால் அதன் மீது என்னுடைய கவனம் நிச்சயமாக அதிகமாகத்தான் இருக்க வேண்டும். நான் இதை என்னவென்று கவனிக்க வேண்டும். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் எதற்காக இந்த பிரச்சனைகள் வந்தது, இவர்கள் எதற்காக நம்மிடத்தில் இப்படி சொல்லிவிட்டு சென்றார்கள் என்பதனை தெரிந்து கொண்டு அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று நடத்தி காட்டத்தானே வேண்டும். அதனால் இந்த varahi அம்மா இன்று உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்று விடலாம் என்று நினைத்துவிட்டு உன்னை ஆட்டி படைத்த பல கஷ்டங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்த பல திருப்பங்கள் என்று இவையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் இன்னொருவரோடு தொடர்பு படுத்தி தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இருந்து இனி நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். உனக்கு வருகின்ற உன்னுடைய அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டும். இதற்கு இடையில் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உள்ளே வந்து உன்னை பற்றியும் சில விஷயங்களை சொல்கின்றார்கள். அதையும் நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு சோதனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து இனிமேல் வெளியே கொண்டு வர வேண்டிய நிலை வந்துவிட்டது. இனிமேலாவது என் குழந்தை உன் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்பதனை இந்த அம்மாவின் மூலமாக நீ தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் நான் உன்னோடு இருந்து உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா எந்த ஒரு தவறான விஷயங்களையும் எந்த ஒரு கெடுதல் நடத்தக்கூடிய விஷயங்களையும் உனக்கு தெரிவிக்க மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற நன்மைகள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சந்தோஷங்கள் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைத்து செல்லும். அப்பேற்பட்ட இந்த சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் எந்த இடத்திற்கு அழைத்து செல்ல போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் போதுதான் இது போன்ற ஒரு வேண்டுதல், இது போன்ற என் குழந்தையை ஒருவர் என் முன்னால் வந்து சற்று கண்களில் கண்ணீர் ததும்பி நின்று கொண்டிருந்தார். நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதற்கு நீ என்னிடத்தில் இனி எனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டால் என் வாழ்க்கையில் இந்த நல்ல விஷயத்தை நடத்தி தர வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் சொல்லியிருந்தால் நானும் என்னவென்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை பற்றி இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையை பற்றி அப்படியே என்னிடத்தில் சொன்ன உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்றும், இப்பொழுது நீ சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த கண்ணீருக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருந்தால் இதையெல்லாம் இவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? இவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். யாரிடத்தில் உன் கஷ்டத்தை நீ சொன்னாயோ, யாரிடத்தில் உன் வேதனைகளை எல்லாம் சொல்லி நீ அழுதாயோ, அந்த ஒருவர்தான் என் முன்னால் வந்து உனக்கான வேண்டுதல் வைத்து அவர்கள் உன்னை பற்றி சொல்லியே ஒவ்வொரு வார்த்தைகளையும் உண்மை நானும் யாரோ உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் என் முன்னால் வந்து கண்ணீர் வடிக்கின்றார்கள் என்று பார்த்தால் இவர்களின் கண்ணீரில் அத்தனை ஒரு உண்மையான அன்பு இருந்தது.
இவர்கள் கண்ணீர் சிந்த நினைத்ததில் உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகள் இருந்தது. உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது எனக்கு தெரிய வந்தது. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் இருந்தாலும், கெட்ட எண்ணங்கள் உன்னை சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் சில நல்ல எண்ணங்களை கொண்டவர்களுக்கும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் உனக்கு அதாவது நல்லதை நடத்த வேண்டும் என்று நினைக்கத்தான் செய்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் உனக்கு என்ன வந்தாலும் சரி, எல்லோரையும் நாம் வெறுத்துவிட முடியாது அல்லவா? யாரையும் நம்ப வேண்டாம், யார் சொல்கின்ற வார்த்தைகளையும் கேட்க வேண்டாம். ஆனால் என் குழந்தை யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்றால் இவையெல்லாம் உனக்கு ஒரு நாளும் ஏமாற்றத்தை கொடுக்காது. அவர்கள் உனக்கு கெடுதலையே செய்தாலும் அது உனக்கு மிகுந்த பாதிப்பை கொடுத்து விடாது. இதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தொடங்க வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை இழந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொல்வது போல கேட்டு நடந்து கொள். உனக்காக ஒருவர் வேண்டுதலை வைக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக உனக்கு நல்ல அன்பும் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது என்பது மிகச்சிறந்த உண்மை. அதனால் எதையும் அவ்வளவு எளிதாக தூக்கி எறிந்து விடாதே. வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் வெறுத்து விடாதே. ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கு நிச்சயமாக நல்லதை செய்யும், உதவிகளை செய்யும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றுமே இனி உன்னை எந்த அளவிற்கு வாழ வைக்கப் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டாய். ஆனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்களை நீ நிச்சயமாக தூக்கி எறிந்து விடுவாய். எதையும் பெரியதாக கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் கண்கள் கலங்கித்தான் போனது. இப்படி உனக்கு வேதனைகள் கொடுக்க கூடாது என்று சொல்கின்ற அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது என்றால் இந்த அன்பினை நீ ஒரு நாளும் இழந்து விடாதே. யார் என்பதுதான் நான் சொல்வதை வைத்தேன், நீ புரிந்து கொண்டிருப்பாய். அவ்வளவு எளிதாக அத்தனை பேரும் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டார்கள் அல்லவா? என் குழந்தையே, எந்த காலகட்டத்திலும் இவர்கள் உன்னை விட்டு பிரிந்து விடாதபடி நீ பத்திரமாக பார்த்துக்கொள். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.